எனது அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வெட்டி வேரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெட்டி வேர் ஒரு மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்டதாகுங்க. வெட்டி வேர் இன்றைக்கி வெட்டி வேரில் வெட்டி வேர் சோப்பு, வெட்டி வேர் ஆயில், வெட்டி வேர் பவுடர், வெட்டி வேரில் வந்து மாலை, வெட்டி வேரில் பேகு, வெட்டி வேரில் நிறைய வந்துடுச்சுங்க. வெட்டி வேரில் வந்து பார்த்திங்கன்னா தலையணை, வெட்டி வேரில் பெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துடுச்சுங்க. வெட்டி வேர் வருங்காலங்களில் தேவைகள் அதிகமாக இருக்குமோ தவிர குறையாதுங்க. அதனால் வெட்டி வேர் நீங்கள் பயிர் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வெட்டி வேரில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குது? எனக்கு இல்லைங்க இடம், இடத்துல நான் வீடு கட்டிட்டேங்க. ஆனால் பின்னால் தோட்டமாக பத்து அடி இருக்குது, இருபது அடி இருக்குங்க, ஐம்பது அடி இருக்குங்க, நூறு அடி இருக்குங்க. பரவாயில்லைங்க, எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு நாற்று கொடுக்குறோம். நீங்கள் வெட்டி வேர் பயிர் செஞ்சு மாதம் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நாங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோங்க. நாற்று மட்டும் கொடுக்குறது கிடையாதுங்க. எப்படி பேக் ஃபில்லிங் பண்ணணும், எப்படி வெட்டி வேர் நடவு செய்யணும், எப்படி களை எடுக்கணும், எந்த அளவுக்கு உரம் மேலாண்மை கொடுக்கணும், எல்லா தகவலையும் நாங்கள் உங்கள்கிட்ட பை ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்லி கொடுக்குறோங்க. உங்களுக்கு அறுவடை வரைக்கும் எங்களோட நீங்கள் தொடர்பில் இருக்கலாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணி விடுங்க. மற்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஏரியாவில் நீங்கள் மார்க்கெட் பண்ணுறதுக்கு தயாரா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.